DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் அருளுகின்ற பல ஆலயங்களை நம்ம தரிசிக்கிறோம். இந்த ஆலயங்கள் பலருக்கும் தெரியாத வகையில், தெரியாத ஊரில், கேள்விப்பட்டிராத வகையில் இருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ நமக்கு எல்லாமே தெரியும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு மனுஷன் சொல்லுவோம் இல்லையா, கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நமக்கு எல்லாமே தெரியும்னு சொல்ல முடியாது. இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த முருகன் எத்தனை பேருக்கு நமக்கு அந்த முருகனை தரிசனம் பண்ணியிருப்போம், அதை அந்த பேரை நம்ம கேள்விப்பட்டிருப்போம்னு சொல்ல முடியாது. இந்த முருகன் பேர் தீர்த்த தொட்டி முருகன் அப்படின்னு பேர். இந்த இடம் பேர் தீர்த்த தொட்டி. இதுக்கு இன்னொரு பேர் விருப்பாட்சி ஆறுமுக நயினார் அப்படின்னு இவருக்கு ஒரு பேர் உண்டு. விருப்பாட்சி ஆறுமுக நயினார். இன்னொரு பேர் தீர்த்த தொட்டி முருகன் பேர். இது எங்கே இருக்குது? தேனியிலேருந்து சுமார் ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. தேனியிலேருந்து போடி நாயக்கனூர் போகக்கூடிய சாலையில் விருபாட்சி ஆறுமுக நயினார் ஆலயம்னு கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டிருந்தாலுமே இந்த ஆலயம் எப்படி எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னா தீர்த்த தொட்டி முருகன் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு தீர்த்த தொட்டிங்கிறது பிரபலமாயிடுச்சு. என்ன தீர்த்த தொட்டி அப்படின்னா, தீர்த்தம்னா நமக்கு தண்ணி தெரியும், தொட்டின்னா ஒரு டேங்க், ஒரு குளம் மாதிரி நமக்கு தெரியும். இந்த கோயில் பார்த்திங்கன்னா, இந்த கோயிலுக்குள்ளே நுழையும் போது ஒரு பெரிய தீர்த்த தொட்டி பார்க்கலாம். தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கும். தண்ணி பார்த்திங்கன்னா அவ்வளோ சுத்தமாக இருக்கும். ஒரு தொட்டி, ஒரு குளம் போல் இருக்கும். இறங்கி குளிக்கலாம், பக்தர்கள்லாம் குளிக்கலாம். குளிச்சுட்டு தான் கோவிலுக்கு போனால் ரொம்ப விசேஷம் அது. அந்த தீர்த்த தொட்டியில் எந்த ஒரு நாளிலும் தண்ணீர் வற்றுவது கிடையாது. எல்லா நா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தண்ணீர் இருக்கும். அதில் குளித்தா சகலவிதமான நோய்களும் அகன்று விடுவதாக சொல்லப்படுகிறது. இந்த தீர்த்த தொட்டி எப்போது ஏற்பட்டது, யார் இந்த தீர்த்த தொட்டியை உருவாக்கினார்கள் அப்படின்னா ஒரு புராண கதை. இந்த கோவில் வந்து ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு மேலே பழமை சொல்கிறாங்க. சப்த கன்னியர்கள் நமக்கு தெரியும். பல கோவில்களில் போனீங்க சப்த கன்னியர்கள் அப்படின்னு வச்சுருப்பாங்க. ஏழு பெண்கள் வச்சுருப்பாங்க. சப்த மாதாக்கள், சப்த கன்னியர்கள்னு சொல்லுவாங்க. அந்த சப்த கன்னியர்கள் ஒரு அரக்கனை அழிக்கிறதுக்காக போகிற போது, சப்த கன்னியர்கள் செல்கிற போது அவர்கள் தவறுதலாக ஒரு முனிவரை அழிச்சிட்டாங்க. ஒரு முனிவரை சம்ஹாரம் பண்ணிட்டாங்க. ஒரு நல்ல மனுஷரை, எந்த விதமான தவறும் செய்யாத ஒருவரை நம்ம அவருக்கு ஏதான இடையூறு கொடுத்தோம் அப்படின்னா அதற்கான பலனை நம்ம அனுபவிக்கணும். அதற்கான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைச்சிடும். இவங்க சம்ஹாரம் பண்ண வேண்டியது ஒரு அரக்கன், ஆனால் தவறுதலாக ஒரு முனிவரை கொண்டுட்டாங்க. தவறுதலாக தான், இருந்தாலும் பாவம் பாவம் தானே. தெரிஞ்சு செய்யாலும் தெரியாமல் செஞ்சாலும் பாவம் பாவம் தானே. அந்த பாவம் இவர்களுக்கு தோஷம் பிடிச்சிக்கிறது. அதுக்கு என்ன பண்ணுறாங்க, என்ன நிவாரணம் அவர்களுக்கு சொல்லப்படுகிறது அப்படின்னா, அவர்கள் முருகப்பெருமானை வணங்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவர்கள் வந்து இந்த இடத்துல, இப்போ நம்ம தரிசனம் பண்ணுறோம்ல இந்த ஆலயம், இந்த இடத்துல இந்த தீர்த்த தொட்டியை சப்த மாதாக்கள் ஏற்படுத்துகிறார்கள். இந்த தீர்த்த தொட்டி ஏற்படுத்தி இந்த தீர்த்தத்தில் நீராடிவிட்டு முருகப்பெருமானை வணங்கி தோஷங்கள் அகலப்பெறுகிறார்கள். முருகப்பெருமான் என்ன பண்றார்? யாராயிருந்தாலுமே தனது தவறை உணர்ந்து விட்டால் அவர்களுக்கு நிச்சயமான மன்னிப்பு உண்டு. நீங்கள் எந்த அசுரனோட கதையை பார்த்தாலும் சரி, தவறை உணர்ந்துட்டான்னா மன்னிப்பு நிச்சயம். இந்த சப்த மாதாக்கள் இந்த தவறை உணர்ந்து முருகப்பெருமானை வணங்கின காரணத்தினால முருகப்பெருமான் அவர்களை மன்னித்து விடுகிறார். இந்த தீர்த்த தொட்டி ஏற்படுத்துறது சப்த மாதாக்கள். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த தீர்த்த தொட்டியோட சுவரில் ஒரு சிற்பங்களாக இந்த சப்த மாதாக்கள் சிவபெருமானையும் விநாயகப் பெருமானையும் முருகப்பெருமானையும் வணங்குவது போன்ற சிற்பங்கள் காணப்படும். இந்த ஆலயத்தில் காணப்படும். தீர்த்த தொட்டி முருகன்னு பேர். இந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு விவசாயி, இங்கே கோவில் எப்படி வந்ததுன்னு அடுத்து பார்ப்போம். இந்த முருகன் கோவில் எப்படி வந்தது அப்படின்னா, இந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு விவசாயி அந்த பழனிக்கு போயிட்டு ஊருக்கு திரும்பி வந்துட்டுருக்கார். பழனி போயிட்டு திரும்பி வருகிற போது விருப்பாட்சி அப்படின்னு ஒரு சின்ன கிராமம். அந்த விருப்பாட்சிங்கிற ஒரு கிராமத்துக்கிட்ட வரும்போது திடீர்னு சூழ்நிலை மாறுகிறது. அதாவது என்ன சொல்றது, ஒரு மழை வருவது போன்ற சூழ்நிலை, ஒரு இருள் சூழ்கிறது. இவர் ஊருக்கு வந்தாகணும். எங்கே? இந்த ஊருக்கு வந்தாகணும், இந்த தீர்த்த தொட்டி இடத்துக்கு வந்தாகணும். இதுதான் இவருடைய ஊர். இதனுடைய பேர், இந்த ஊர் பேர் என்னன்னா கோடாங்கிப்பட்டின்னு பேர். கோடாங்கிப்பட்டி தீர்த்த தொட்டி முருகன் சொல்லுவாங்க. இந்த கோவில் எங்கே இருக்கு? கொட்டக்குடி அப்படிங்கிற ஆற்றின் கரையில் இந்த ஆலயமானது அமைந்திருக்கிறது. கொட்டக்குடி ஆறு, நம்ம காவிரி, தாமிரபரணி, பாலாறு சொல்கிறோம் இல்லையா, அதுபோல் கொட்டக்குடி அந்த ஆறோட பெயர்.
இங்கே இந்த விவசாயி சொன்ன பார்த்தீங்களா, அந்த விவசாயி திரும்பி வருகிற போது அவருக்கு ஒரு பயம் வருகிறது. நம்ம ஊருக்கு பத்திரமா போய் சேரணுமே, நமக்கு எந்த விதமான இடையூறும் இருக்கக்கூடாதே அப்படின்னு அவர் முருகப்பெருமான மனசுக்குள்ள பிரார்த்தனை செய்கிற போது அவருக்கு முன்னால் ஒரு சிறுவன் தோன்றுகிறான். ஒரு சின்ன பையன். அந்த சின்ன பையன் என்ன பண்ணுறான், இவர்கிட்ட ஒரு வேல் கொடுக்கறான். வேல் கொடுக்கறான். அந்த வேல் எப்படி இருக்கே, அந்த வேல் வேல் எப்படி இருக்கும் பார்த்துருக்கீங்க. இந்த முனை இப்படி மேலே இருக்கும், அந்த முனை வந்து ஷார்ப்பாக இருக்கும் இல்லையா? வேல் முனை இப்படி தானே முருகப்பெருமான் வேலை வச்சுருப்பார். இந்த வேல் முனை ஷார்ப்பாக இருக்கும், கூர்மையாக இருக்கும். ஆனால் இந்த சிறுவன் கொடுக்குற வேல் முனை ஷார்ப்பாக இல்லை, முனை மழுங்கி இருக்கு. அதை மழுங்கி இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அந்த வேலை கொடுத்து, நீங்கள் இந்த வேலை எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் பத்திரமா ஊருக்கு போயிடுவீங்க அந்த பையன் சொல்கிறான். அந்த வேலை வாங்கிக்கிற, அந்த வேலை வாங்கிட்டு முருகப்பெருமான் நாமத்தை சொல்லி நடக்க ஆரம்பிக்கிறார். அந்த வேலையில் முருகப்பெருமானே குடிகொண்டிருக்கிறார். அந்த வேலை கொடுத்த சிறுவனே முருகப்பெருமானுடைய வடிவம். இந்த வேலை எடுத்துட்டு வர இந்த தீர்த்த தொட்டிக்கு வருகிறார். இந்த தீர்த்த தொட்டி இந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, தீர்த்த தொட்டிக்கு வருகிறார். இந்த தீர்த்த தொட்டியில நீராடலாம் அப்படின்னு நினச்சி இந்த வேலை அங்கே இருக்கிற கரையில் மேலே ஒரு இடத்துல நடுகிறார். ஒரு ஆழமாக குத்தி வைக்கிறார். வேலை இப்படி இருக்கட்டும் அப்படின்னு குத்துற. தீர்த்த தொட்டிக்கு போகிறார். போய் குளிச்சு முடிச்சுட்டு வரார். இந்த வேலை எடுக்க முற்படுகிறார். வேல் எடுக்க வரல. வேல் அதே இடத்திலேயே நிலை கொண்டு விட்டது. வேல் நிலை கொண்டு விட்டதுனால இந்த விஷயத்தை ஊரில் இருக்கிற எல்லோரிடமும் தகவலை சொல்றார் இந்த விவசாயி. அந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டு முருகப்பெருமான் இந்த இடத்துல குடிகொண்டிருக்கிறான் வேலின் வடிவத்தில் அப்படின்னு அத்தனை பேரும் வந்து அந்த வேலை வணங்குகிறார்கள். அதன் பிறகு முருகப்பெருமானுக்கு இந்த ஆலயத்திலே ஒரு விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு வெர்ஷன் இருக்கு. அதாவது நம்மளோட இந்து சனாதன தர்மத்தில், இந்து சமயத்தில் நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்கிற பேசுகிற பல விஷயங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் அப்படின்னா தேட முடியாது. இயர் சேயிங்னு சொல்லுவோம், செவிவழி செய்திகள்னு சொல்லுவோம். நமது தாத்தா சொல்லியிருப்பார், தாத்தாவுக்கு அவருடைய முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. அப்படிதான் பல தகவல்கள் நமக்கு வருது. இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் எப்படி வந்தாங்கிறதுக்கு இன்னொரு தகவல் சொல்கிறாங்க. எப்படின்னா, இந்த ஊரில் இருக்கிற ஒரு விவசாயி வயலை தோண்டுகிற போது அவருக்கு என்ன பண்ணுறது, ஒரு தடவை அதுக்கு முன்னாடி கனவுல முருகப்பெருமான் வந்து சொல்கிறான், இந்த இடத்துல நான் உன்னோட வயலில் நான் குடு கொண்டு இருக்கேன் அப்படின்னு முருகப்பெருமான் சொல்கிறாராம். இந்த விவசாயி அந்த இடத்த தோண்டுகிறார். இங்கே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் கிடைக்கிறார். இங்கே இருக்கிற விக்கிரகம் அப்புறம் சிவபெருமான் கிடைக்கிறார், பிள்ளையார் கிடைக்கிறார். இதெல்லாம் எடுத்து வச்ச கோயில் தான் இந்த கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற விநாயகப் பெருமான் ரொம்ப முக்கியமானவர். இந்த இடத்துல இருக்கிற பிள்ளையார் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப முக்கியமான விநாயகர். அதே போல் சிவபெருமான். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நாக சுப்பிரமணியர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். நாக சுப்பிரமணியர்னு ஒரு ஏழு தலை பாம்பு கொடை பிடிச்சபடி மயில் மேலே அமர்ந்த கோலத்தில் அந்த முருகப்பெருமான். அந்த நாக சுப்பிரமணியருக்கு தான் முதல்ல இந்த ஆலயத்தில் பூஜை. அதன் பிறகுதான் மூலவர் தீர்த்தத்தொட்டி முருகனுக்கு அப்புறம்தான் பூஜை. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நாக விக்னேஸ்வரர் ஒரு பிள்ளையார், அவருக்கும் நாகம் தொடர்பான ஒரு பெயர். அதை தவிர சிவபெருமான் ருத்ரமூர்த்தி, ருத்ராட்சமூர்த்தி அப்படின்னு பேர். இந்த சிவபெருமானுக்கு பெயர் ருத்ராட்சமூர்த்தி. இவெல்லாமே இங்கிருந்து இந்த வயல்லேருந்து கிடைச்சதா சொல்லுவாங்க. இந்த ருத்ராட்சமூர்த்தி பார்த்தீங்கன்னா அந்த சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அவருக்கு அன்னாபிஷேகம், நம்ம ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகம் பண்ணுவோம். ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம். அந்த அன்னாபிஷேகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சிவனுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுவோம். சிவனுடைய வடிவத்தின் மேலே அன்னத்தினால மூடுவாங்க, கவர் பண்ணுவாங்க, நம்ம பார்த்துருக்கோம். அது உண்டு. அதை தவிர இந்த ஒரு ஆலயத்தில் மட்டும் அன்னத்தை வடித்து ஒரு சிவபெருமான் வடிவத்தை தயார் செய்வார்களாம், அன்னத்தையே வச்சு. இது தனி. இந்த ருத்ர ருத்ராட்சமூர்த்தி சொன்ன பார்த்தீங்களா, அவருக்கு அன்னாபிஷேகம். அதை தவிர இன்னொரு சிவபெருமான் வெறும் அன்னத்தினால் வடித்து அவருக்கு அலங்காரம் பண்ணி சந்தனம் வச்சு புஷ்பங்கள்லாம் வச்சு சகலவிதமான மலர் மாலைகள் அனைத்தையும் அணிவித்து அவருக்கு பூஜை நடக்கும். அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்க, இங்கே இருக்கிற ஆற்றில் கொண்டு போய் அவரை கரைச்சிடுவாங்க, அவரை கரைச்சிடுவாங்க. இது இந்த ஒரு ஆலயத்தில் மட்டும் பார்க்கக்கூடிய நிகழ்வு. சித்திரை மாதம்தான் இந்த கோவி இந்த வயல்லேருந்து கிடைச்சாங்களாம் இந்த விக்கிரகங்கள்லாம். சித்திரை மாதம்தான் கிடைச்சிருக்காங்க. அதனால் இந்த ஆலயத்தில் சித்திரை மாத துவக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அன்றைக்கி ரொம்ப விசேஷமான பூஜைகள் அபிஷேகங்கள் எல்லாமே நடக்கும். இன்னொரு விஷயம், இந்த தீர்த்த தொட்டி முருகன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, தீர்த்த தொட்டினா அந்த தீர்த்தம் பார்க்குறோம். அந்த தீர்த்தத்தில் நீராடினா சகலவிதமான பிணிகளும் அகன்று விடுகின்றன. இந்த ஆலயத்தில் நாக சுப்பிரமணியர், நாக விக்னேஸ்வரர் இதெல்லாம் பிரபலமாக இருக்கின்ற காரணத்தினால ராகு கேது தொடர்பான தோஷங்களுக்கு இந்த ஆலயத்தில் சிறப்பு பரிகாரம் உண்டு. அதாவது இங்கே இருக்கிற இந்த தீர்த்த தொட்டியில் நீராடி விட்டு இந்த முருகப்பெருமான தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா எந்த விதமான தோஷங்களும் நமக்கு இருக்காது என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு விஷயம், சில இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்த்தம் வந்துட்டுருக்கோம், ஆனால் அது எங்கிருந்து வருது, எப்படி வருது நமக்கு தெரியாது.
நீங்கள் பழமுதிர்ச்சோலையில் பார்த்தீங்கன்னா நூபுர கங்கை அப்படின்னு ஒரு தீர்த்தம். அது எங்கிருந்து வருதுன்னே தெரியாது. தீர்த்தம் சுரந்து கொண்டே இருக்கும். வருஷத்தில் எல்லா நாட்களிலும் தண்ணீர் இருக்கும். அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த தீர்த்த தொட்டி, அந்த தீர்த்தம் வந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு காலத்திலும் குறையாது. இந்த தீர்த்தம் எங்கிருந்து வருவதாக சொல்லப்படுகிறது அப்படின்னா, முருகப்பெருமானுடைய திருவடிகளில் இருந்து இந்த தீர்த்தமானது வருவதாக சொல்லப்படுகிறது. முருகப்பெருமான் திருவடிகளிலிருந்து இந்த தீர்த்தம் வருதான். அப்படின்னா எத்தனை புனிதமான தீர்த்தம். ஒரு ஆலயம் அப்படின்னு சொன்னால் அந்த ஆலயத்தில் தீர்த்தம் விசேஷம். நீங்கள் எந்த ஆலயத்திற்கு போனாலுமே அந்த ஆலயத்தில் ஒரு தீர்த்தமானது அந்த காலத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அது மகான்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம், மன்னர்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம், அல்லது இறைவனே அந்த தீர்த்தத்தை உருவாக்கி இருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் தீர்த்த தொட்டி முருகப்பெருமான் ஆலயத்தில் இந்த தீர்த்தத்தை உருவாக்கினது சப்த கன்னியர்கள். சப்த கன்னியர்களால் உருவாக்கப்பட்டு அவர்களுக்கு தோஷத்தை போக்க வச்ச அந்த தீர்த்தம் இன்றைக்கு நமக்கும் பலவிதமான தோஷங்களை போக்குகிறது, நமக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்குகிறது. முருகப்பெருமான் எத்தனையோ ஆலயங்களில் குடிகொண்டிருந்தாலுமே தேனிக்கு அருகே கோடாங்கிப்பட்டியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆலயம் வெகு விசேஷமான ஆலயம். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.